தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை ஸ்ரேயா சரண். தமிழில் முதன் முதலாக எனக்கு 20 உனக்கு 18 திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானார். இதை தொடர்ந்து தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், ஆங்கிலம் என பல மொழி திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் தமிழில் முன்னணி நடிகர்களான rajini, விஜய் என டாப் நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்தார். என்னதான் பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களில் நடிச்சிருந்தாலும் இவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்பு கிடைக்கல. கருப்பு காமெடி நடிகருடன் ஜோடி போட்டு நடனம் ஆடியதால இவர் சினிமா கெரியரும் அதோட முடிஞ்சுது. காமெடி நடிகருடன் நடித்த நீ எல்லாம் எனக்கு ஜோடியா அப்படிங்கிறது போல ஒட்டுமொத்த முன்னணி நடிகர்களும் விலகிட்டாங்க. அதுலேருந்து சினிமாவிலேருந்து கொஞ்சம் விலகி இருந்தார். நீண்ட நாள் காதலரான அன்ரீவ் கெஸ்லிவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்போ இந்த தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. சினிமாவில் பெருசாக ஆக்டிவாக இல்லைனாலும் சமூக வலைத்தளத்தில் அடிக்கடி ஆக்டிவாக தான் இருந்துட்டு வராரு. அந்த வகையில் அடிக்கடி புகைப்படங்களை பதிவிட்டிருக்காரு. அப்படிதான் தற்போது புடவையை நழுவ விட்டு வீட்டில் இருந்து சில புகைப்படங்களை எடுத்து பதிவிட்டிருக்காரு. இந்த புகைப்படம் ரசிகர்கள்ட்ட இப்போ வைரல் ஆயிட்டு வருது.